Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. மூத்த பத்திரிகையாளர் இ கே ராஜகோபால் சிறப்பிதழ்.
புதினத்தில் புதுமை ராஜகோபால். எழுதியவர் போனா சண்முகநாதன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். பாமா ராஜகோபால் என்று எழுத்துலகில் பெருமை பெற்றவர் திரு இ கே ராஜகோபால். அப்பா என்பதில் உள்ள பாவும் அம்மா என்பதில் உள்ள மாவும் சேர்ந்தாலும் அந்த பாமா வரும் தானே. சும்மா சொல்லக்கூடாது, அவர் தமது பெற்றோர் மீது மிகுந்த பாசம் கொண்டவர். எனக்கும் நண்பர் ராஜகோபாலுக்கும் வயது வித்தியாசம் சற்று அதிகமாக இருந்தாலும் இன்னொரு வகையில் சமகாலத்தில் எழுத்துலகுக்கு வந்தவர்கள் எனலாம். அப்போதெல்லாம் ஒரு காலத்திலே சுயாவும் அனுசுயாவும் ஈழகேசரியில் போட்டி போட்டுக்கொண்டு எழுதியது போலத்தான் நாங்களும் ஈழ நாட்டிலும் சரி, கலைச்செல்வி, புதினம், வெள்ளி, சுதந்திரன் இதழ்களிலும் கூட நானா நீயா விட்டேனா பார் என்றவாறாகத்தான் எழுத்துலகில் நடைபயின்றோம். இலங்கை வானொலியில் குறு நாடகங்கள் எழுதத் தொடங்கியதும் அப்படித்தான். பின்னர் திரு ராஜகோபாலுக்கு ஈழநாடு ஆசிரியர் குழுவில் பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. வாய்ப்பு என்பது ஈழ நாட்டுக்கா ராஜகோபாலுக்கா என்று சொல்லும் அளவுக்கு பிரகாசித்தார். பத்திரிகையாளன் இலக்கியம் படைப்பவனாக இருக்க வேண்டியது அவசியமில்லை. ராஜகோபால் இலக்கியவாதியாக இருந்து பத்திரிகை துறைக்கு வந்தவர் என்பதாலும் அதன் பின்னரும் இலக்கியம் படைப்பவராக இருந்ததாலும் அங்கும் அவரால் புதுமை செய்ய முடிந்தது. எழுத்திலே ஒருவித கலைத்துவமும் சொல்ல வேண்டியதை சுவையாக எழுதுவதும் அவரது தனித்துவம் எனலாம். ஈழ நாட்டை அடுத்து அவருக்கு தினகரனில் பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. அங்கும் அவரது மேதா விலாசத்தையும் முத்திரைகளையும் கண்டோம். எந்த பத்திரிகையும் அவரை வலிய அழைத்து தம்முடன் சேர்த்து கொள்ளும் அளவுக்கு அவரது புகழ் பரவிவிட்டது. அக்கறை சீமையிலும் அதுதான் கதை போலிருக்கிறது. முதலில் அங்கு ஈழகேசரி இதழை நடத்தி வந்தார். அந்த இதழ்களில் சிலவற்றில் கூட எனது கட்டுரைகள் இடம்பெற்றன. சில நிர்வாக பிரச்சனைகள் காரணமாகவோ என்னவோ அதிலிருந்து விலகி புதினம் பத்திரிகையை அவர் தொடங்க வேண்டி வந்தது. இத்துறையில் போதிய அனுபவமும் ஆற்றலும் அவரிடம்தான் இருக்கிறதே, பிறகென்ன? நண்பன் ராஜகோபால். ஆம், கொள்கையளவில் எமக்கிடையே சில முரண்பாடுகள் இருந்த போதிலும் இன்றளவும் நாம் நண்பர்கள்தான். அவர் இடதுசாரி எண்ணம் கொண்டவர். இலக்கிய உலகை பொறுத்தவரையில் அவர் முற்போக்கு. நான் தமிழரசு கட்சி ஆதரவாளனாக இருந்த போதிலும் எமது நட்பு நாகரிகமாகத்தான் இருந்தது. அவரும் சரி நானும் சரி சந்திக்கும் போது இணக்கமான கருத்துக்களைத்தான் பரிமாறிக்கொள்வோம். முரண்பாடான கருத்துக்களை வெளியிடுவதை நாசூக்காக தவிர்த்துக் கொள்வோம். அவருக்கு பிடிக்காத முறையில் நான் நடந்து கொண்டால் அல்லது எழுதினால் ஆக மிஞ்சி போனால் ஏனை உமக்கு உந்த வேலை என்பதுடன் நிறுத்திக் கொள்வார். மேற்கொண்டு பேச மாட்டார். நானும் தான். என்னுடைய வீரமெல்லாம் எழுத்தளவில் தான்.
முற்போக்காளர்களை கிண்டல் செய்யும் வகையில் யதார்த்த எழுத்தாளன் என்ற கதையினை நான் எழுதிய போதும், இலங்கை வானொலி சன்மானமாக அனுப்பிய சிங்கள காசோலையை நான் திருப்பி அனுப்பிய போதும் அவர் என்னுடன் அப்படித்தான் நடந்து கொண்டார். எம்மிடையே உள்ள அந்த நயத்தக்க நாகரீகம்தான் எமது நட்பு இன்னமும் நீடித்து வருவதற்கு காரணமாக இருக்க வேண்டும். சிலர் சொல்ல கேட்டிருக்கிறேன், அவர் அங்கும் கலை இலக்கியம் பத்திரிகை என்று செலவழித்துக் கொண்டுதான் இருக்கிறார். எல்லாவற்றையும் மனுசிக்காரியின் வருமானத்தை வைத்துத்தான் சமாளித்து வருகிறார். ஆனால் புதினத்தை பார்க்கின்ற போது, அது வெற்றி நடை போடுவதை கவனிக்கும் போது எனக்கு அப்படி தோன்றவில்லை. அவர் நன்றாக வாழ்வதாகவே தெரிகிறது. நிறைவாக கூறுகிறேன், அவர் எனக்கு நண்பனாக இருப்பதையிட்டு பெருமை அடைகிறேன். நன்றி.